இப்ப வந்து திருமங்கல்யதாரணம் ஆக போறது. இந்த திருமங்கல்யதாரணம் ஆன உடனே இந்த முகூர்த்தம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைச்சிட்டு எல்லாரும் நேரா மேடைக்கு வந்து பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் கை கொடுக்குறாங்க. அதுவானது கூடாது. ஏன் அப்படின்னா திருமங்கல்யதாரணம் அப்படிங்கிறது முகூர்த்தம் கிடையாது. இதுக்கு முன்னாடி பண்ணின கன்யகாதானம் அப்படின்னு பேரு. பையன் கோத்திரம், பையனோட பேரு, அவ அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா, அப்புறம் பொண்ணு கோத்திரம், பொண்ணோட பேரு, அவ அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா பேரெல்லாம் சொல்லி பிரவரம் அப்படின்னு பேரு. அது சொல்லி முடிஞ்ச உடனே பண்ணக்கூடிய முகூர்த்தத்துக்கு பேரு கன்யகாதானம் அப்படின்னு பேரு. இப்ப திருமங்கல்யதாரணம் ஆன உடனே பண்ணக்கூடிய முகூர்த்தத்துக்கு பேரு பாணிகிரகணம் அப்படின்னு பேரு. இந்த கன்யகாதானமும் பாணிகிரகணம் தான் முகூர்த்தம் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்றது. அதனாலதான் பொன்னாட்டேந்து என்ன பத்திரிக்கை அடிக்கிறா? கன்யகாதானம் செய்து கொடுப்பதாய் அப்படின்னு பொன்னாட்டேந்து பத்திரிக்கை அடிக்கிறார். பிள்ளையார்ட்டேந்து என்ன பத்திரிக்கை அடிக்கிறா? பாணிகிரகணம் செய்து கொள்வதாய் அப்படின்னு பத்திரிக்கை அடிக்கிறார். எந்த ஒரு பத்திரிகையிலையும் திருமங்கல்ய தாரணம் செய்வதாய் அப்படின்னு அடிக்கிறது இல்லை. அதனால முன்னாடி பண்ணின கன்யகாதானமும் இதுக்கப்புறம் பண்ண போற பாணிகிரகணம் தான் முகூர்த்தம் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்றது. அதனால திருமங்கல்ய தாரணம் முடிஞ்சு அடுத்த ஒரு 15 நிமிஷத்துல பாணிகிரகணம், சப்தபதி, அது மாதிரி முகூர்த்தங்கள்லாம் பண்ணுவோம். அது முடியிற வரை பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் யாரும் கையை கொடுக்கக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கிறேன். பையனோட அப்பா அம்மா, அண்ணா மன்னி மாமாலாம் இருக்கா? பையனோட அப்பா அம்மா, அண்ணா மன்னி மாமாலாம் இருக்கா? அவாளுக்கெல்லாம் எல்லாரும் கை கொடுங்கோ. இவா ரெண்டு பேருக்கும் யாரும் பாணிகிரகணம் முடிகிற வரை கையை கொடுக்கக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கிறேன். ஹரஹர நம பார்வதி பதயே. கோபிகா ஜீவனஸ்மரணம், ஜானகீகாந்தஸ்மரணம், சத்குரு சுவாமி கி, ஆஞ்சநேய சுவாமி கி, வெற்றிவேல் முருகனுக்கு, சுவாமியே. திருமங்கலதாரணம் முடிஞ்சு அடுத்து நாத்தனார் பதில் மரியாதை, சம்பந்தி பதில் மரியாதை அதெல்லாம் பண்ணணும். முடிஞ்ச உடனே கீழே ஓடிப்போயிடாதீங்கோ. ஒரு 10 நிமிஷத்துக்கு நாத்தனார், அப்பா, அம்மா எல்லாரும் மேடையிலே இருக்கும்.